என் உயிரிலும் மேலான ஆத்ம பந்துக்களுக்கு சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். பாரத தேசம் புண்ணிய பூமி, ஆன்மீக பூமி, சனாதன தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய பூமி, நிலைநாட்டி கொண்டிருக்கிறது. அதை வச்சு தான் ராமானுஜர் சேரவாரம் ஜெகத்தீரேன்னு கூட்டார். அனைத்து மக்களும் ஒன்றுபட்டு ஒற்றுமையாக விழிப்புடன் தேசப்பற்றுடன் தேசத்தை நேசிக்க வேண்டும், பாரத மண்ணை நேசிக்க வேண்டும். தேசத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற அனைத்து மக்களையும் நேசித்து அன்புக்கரம் நீட்டி நாம் நலமாக வளமாக வாழ வேண்டும் என்று பாரத மாதாவை பிரார்த்தித்து, எல்லாம் வல்ல மலையப்பனை பிரார்த்தித்த ஆசீர்வாதம், மகாலட்சுமியை பிரார்த்தித்த ஆசீர்வாதம், ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம். விஷ்ணு சஹஸ்ரநாமத்தின் தொடர்ச்சி. ஓஜஸ்தேஜோ துதிதர, ஓஜஸ்தேஜோ துதிதர, ஓஜஸ்தேஜோ துதிதர பிரகாசாத்மா பிரதாபனக, பிரகாசாத்மா பிரதாபனக, பிரகாசாத்மா பிரதாபனக. ஓஜஸ்தேஜோத்யுதிதர பிரகாசாத்மா பிரதாபனக, ஓஜஸ்தேஜோத்யுதிதர பிரகாசாத்மா பிரதாபனக, ஓஜஸ்தேஜோத்யுதிதர பிரகாசாத்மா பிரதாபனக. ருத்ரஸ்பஷ்டாட்சரோ மந்திர, ருத்ரஸ்பஷ்டாட்சரோ மந்திர, ருத்ரஸ்பஷ்டாட்சரோ மந்திர. சந்திராம்சுர்பாஸ்கரத்யுதிகி, சந்திராம்சுர்பாஸ்கரத்யுதிகி, சந்திராம்சுர்பாஸ்கரத்யுதிகி. ருத்ரஸ்பஷ்டாட்சரோ மந்திர சந்திராம்சுர்பாஸ்கரத்யுதிகி, ருத்ரஸ்பஷ்டாட்சரோ மந்திர சந்திராம்சுர்பாஸ்கரத்யுதிகி, ருத்ரஸ்பஷ்டாட்சரோ மந்திர சந்திராம்சுர்பாஸ்கரத்யுதிகி. யோஜஸ்தேஜோத்யுதிதர பிரகாசாத்மா பிரதாபனः ருத்ரஸ்பஷ்டாட்சரோ மந்திர சந்திராம்சுர்பாஸ்கரத்யுதிகி. ஓஜஸ்தேஜோத்யுதிதர பிரகாசாத்மா பிரதாபனः ருத்ரஸ்பஷ்டாட்சரோ மந்திர சந்திராம்சுர்பாஸ்கரத்யுதிகி. ஓஜஸ்தேஜோத்யுதிதர பிரகாசாத்மா பிரதாபனः ருத்ரஸ்பஷ்டாட்சரோ மந்திர சந்திராம்சுர்பாஸ்கரத்யுதிகி.
இந்த 4 லைன் 3 வாட்டி சொல்லிவிட்டு அதே போல் டெய்லி நான் சொல்கிற மாதிரி சொல்லின்னு இருக்கேன். சுக்லாமரத்துலேருந்து இனி மட்டும் நம்ம படித்ததை ஒரு வாட்டி சொல்லி பார்த்துக்கோங்க. ஏன்னா நாமங்கண்டார் அவனையே கண்டார். நாம பலம்தான் இன்னைக்கு உய்விக்க முடியும், உய்விக்கும், உய்ய முடியும். பாஸ்டும் சரி, ப்ரெசண்ட்டும் சரி, ஃப்யூச்சரும் சரி நடத்தக்கூடியதே நாம பலம். அதை உணர்த்தி வழிநடத்தி வழிகாட்டி கொண்டிருக்கிறான் ஹனுமான் என்று சொல்லக்கூடிய சிரஞ்சீவி ஆஞ்சநேயன். நமக்காக, ராம பக்தர்களுக்காக, ராமனை நினைப்பவர்களுக்காக தன்னுடைய வாழ்நாளை, தன்னுடைய சுக துக்கங்களை தியாகம் செய்து தியாக உணர்வோடு ராமனுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறான் சிரஞ்சீவி ஹனுமான். அதை ஒவ்வொரு ஜீவாத்மாக்களும் புரிந்து கொண்டு நாமும் ராம சேவகர்களாக, ஹனுமனின் பக்தனாக ஆக வேண்டும். ஹனுமனைப் போல தாசபக்தி, வினயபக்தி, ராமநாமமே ஜீவன் முக்தி என்று பறைசாற்றி கொண்டு வாழ்ந்து வழிநடத்திக் கொண்டிருக்கிறான் ஹனுமான். அப்பேற்பட்ட திவ்ய நாமத்தை நாம் தினமும் பாராயணம் செய்து பலனடைந்து பயனடைந்து பயமில்லாமல் நோயில்லாமல் வாழ்வாங்கு வாழ இல்லாமல் அலர்மேல் மங்கா சமேத ஸ்ரீ சீனிவாச மலையப்ப சுவாமியை பிரார்த்தித்து ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம். ஜெய் பாரத மாதா கி ஜெய். ஜெய் பாரத மாதா கி ஜெய். ஜெய் பாரத மாதா கி ஜெய். பாரத மாதாவின் தாளினை பணிந்து எல்லா நலன்களும் இந்த பூமியில் நடந்தேற வேண்டும், மக்களை காப்பாற்ற வேண்டும், காப்பாற்றுங்கள் என்று அனைவரும் சார்பில் பாரத மாதாவை பிரார்த்தித்து வேண்டிக் கொள்கிறேன்.